நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி. நீங்கள் ஏற்கனவே செட்டிநாடு டிவியை சப்ஸ்கிரைப் செய்திருந்தால் அதற்கு பதிலாக இப்பொழுது நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். செட்டிநாடு டிவியில் இடம்பெற்ற அத்தனை நிகழ்ச்சிகளும் இனி நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவியில் இடம்பெறும். சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். சம்பத் செட்டியார் முறைப்படி தயாரிக்கும் சிவம் திருநீரு இப்பொழுது வடபழனி முருகன் கோவில், ராமேஸ்வரம் மற்றும் கேரளாவில் உள்ள பிரபல கோவில்களில் பயன்படுத்தப்படுகின்றது. நீங்களும் சிவம் திருநீர் அணிவீர். சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
Chettinad T V நேயர்களுக்கு வணக்கம். செட்டிநாட்டுக்கென்று இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிறப்பு என்பது சமையல். சமையல் கலையில் நம்மவர்களுடைய அந்த சுவை என்பது உலகளாவிய அளவில் மிகவும் பிரசித்தம். இப்பொழுது நாம் தேவகோட்டையில் Mahalakshmi mess Alagappa catering service நடத்தி வருகின்ற நாச்சியப்பண்ணன் அவருடைய தாயார் எல்லாரையும் சந்திக்கின்றோம். இவர்கள் இங்கு தேவகோட்டையில் ஒரு மெஸ் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எல்லா விசேஷங்களுக்கும் வீடுகளுக்கு வந்து அந்த பொருட்களை சப்ளை செய்கிறார்கள். அவருடைய அனுபவங்களை பற்றி கேட்போம். நாச்சியப்பண்ணன், உங்களை அறிமுகப்படுத்திங்க.
பேனாரீனா நாச்சியப்பன். எனது தகப்பனார் பெயர் பெரிய கருப்பன் செட்டியார். மெஸ்ஸு ஆரம்பித்து வந்து ரெண்டு வருஷம் ஆச்சு. இது ரெண்டாவது செகண்ட் இயர். எங்களோட என்னைய எங்கள் தகப்பனார் வந்து இவங்க தான் பெரிய கருப்பன் செட்டியார். எனது தாயார் வந்து வள்ளியம்மையாச்சி. நான் பூர்வீகமாக வளர்ந்தது வந்து தேவோட்டை. எங்கள் அவர் எங்கள் அப்பாவை பெற்ற அப் அப்பச்சி, அதாவது எங்கள் ஐயா. அந்த கடைசியில் இருக்கவங்க எங்கள் அப்பத்தா. அந்த இந்த தொழிலை மொத மொத நான் ஏன் ஆரம்பிக்கணும், என்ன கட்டாயம்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ஸ்டார்டிங் பண்ணுறத பிள்ளையார் சுழி தான். சிவமயம் நகரத்தாருக்கே ஒரு முதன்மையான ஒரு ஒரு சொல் வந்து எந்த தொழிலையோ எந்த நிறுவனத்தையோ ஆரம்பித்தோம்னா அதுக்கு மொதல் போடுறது வந்து பிள்ளையார் சுழி தான். எங்கள் ஊரில் வந்து மெய்கண்ட விநாயகர்னு சொல்லிட்டு கருதாவூரணியில் நாகாத்தம்மன் புத்துக்கோயில் பக்கத்தில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் நான் கும்பிட்ட பிறகு தான் நான் ஒவ்வொரு தொழிலையாக ஆரம்பித்தது. இது வந்து கிட்டத்தட்ட நூற்றம்பது வருஷம் ஆச்சு இந்த கோயில் கட்டி. அது ஒரு நகரத்தாரால் கட்டப்பட்டது அந்த கோயில். மெஸ்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து அட்வான்டேஜ் வந்து பியூர் நல்லெண்ணெயில் தான் சமைக்கிறோம். இன்னொன்று வந்து என்னென்னா, இந்த அஜினமோட்டோ, சோடா பூவு, ரீஃபண்ட் ஆயிலு இதெல்லாம் கிடையாதுண்ணே. மொத மொதல் பார்த்திங்கன்னா நம்மளோட பாரம்பரியம் பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் யூஸ் பண்ணுறது. எங்கள்கிட்ட ஒர்க் பண்ணுறது ரெண்டு ஸ்டாஃபு. எங்கள் ஸ்டாஃபு பார்த்திங்கன்னா இவர் பி குமார், வக்கனக்கோட்டையிலேருந்து வராரு. என்னென்னா இந்த அம்மா வந்து மாஸ்டர். இப்போ இவங்க இந்த மாஸ்டர் வரலன்னா நானே பண்ணிடுவேன். எனக்கு அந்த ப்ரொசீஜர் எல்லாமே தெரியும். அதாவது ஒரு சாப்பாடை பொறுத்த வரைக்கும் சாப்பாடு பண்ணுறவங்க வந்து நலபாகு கலைஞர்னு பேர் தமிழில். எப்போவுமே ஒரு தொழில் ஆரம்பிக்கும் போது அதோட தொழில் நுணுக்கத்தை நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு தொழில் வந்து முழுக்க முழுக்க ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரிஞ்சால் தான் அந்த தொழிலை வந்து நம்ம மேலும் மேலும் வெற்றி அடைய முடியும். எங்களோட இது வந்து எங்கள் நான் எனக்கு இந்த சமையல் தொழில் தெரிஞ்சனால தான் நான் இதோட நுணுக்கத்தெல்லாம் தெரிஞ்சு கஸ்டமருக்கு எப்போ எப்படிலாம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணுறோம், ஃபீட்பேக் கேட்டுக்குவோம். நாங்கள் ஒவ்வொரு கஸ்டமருக்கு நாங்கள் கொடுக்கும்போது, ஐயா எங்களோட சாப்பாடு இவ்வளோ இருக்குது, இத்தனை பேருக்கு இருக்குது, உங்களுக்கு வந்து இந்த சாப்பாடு பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்ற மார்க் கிரேடு போட சொல்லுவோம். அதில் வந்து அவங்க ஒவ்வொருத்தரும் வந்து நல்லா இருக்குங்க, செட்டிநாடு சமையல்லாம் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு இதில் பண்ண சொல்லுவோம். ரெண்டாவது, தெரியாமல் ஒரு தொழிலில் இறங்கினோம்னா ஒரு பழமொழி சொல்லுவாங்க நம்ம இதில், ஆழம் தெரியாமல் காலை விடக்கூடாது. அதே மாதிரி தொழில் இற நம்ம தெரியாமல் இறங்கிட்டோம்னா நமக்கு வர இடர்பாடுகள் வந்து அவ்வளோ அடிமேல் அடியாக இடர்பாடுகள் வரும். எந்த ஏரியான்னு இல்லை, எங்களை எப் ஒவ்வொரு கஸ்டமர் எங்கெங்கே கேட்குறாங்களோ நாங்கள் இப்போ காரைக்கு தேவோட்டை, காரைக்குடி, சிவகங்கை, திருப்பத்தூர், பொன்னமராவதி, புதுக்கோட்டை இந்த மாதிரி ஏரியாவுக்கு நான் பண்ணித்தர முடியும். அதிகபட்சம் நாலாயிரம் பேர் ஐயாயிரம் பேருக்கு மேலே பண்ண முடியும். எங்கள் சமையலோட தாரா மந்திரம் வந்து எவ்வளோ சாப்பிட்டாலும் ஈஸியாக செமிச்சிரும். நாங்கள் என்ன ஆயில்னால் வந்து புதுக்கோட்டையிலேருந்து ஒரு ஆயில் யூஸ் பண்ணுறோம். நல்லெண்ணெய் வந்து ஆர்ஆர்ஆர்னு சொல்லிட்டு ஜிஞ்சர் ஆயில்னு பேர். நல்லெண்ணெய் சாப்பிட்றதுனால உடம்புக்கு என்னென்ன ஹெல்த் வருதுன்னு நான் சொல்கிறேன். நல்லெண்ணெயை பொறுத்த வரைக்கும் கொலஸ்ட்ரால் வராது. அதில் இன்னொன்று என்னென்னா, நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நல்லெண்ணெய் சாப்பிட்றீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ இதயத்துக்கு நல்லது. அதே மாதிரி படித்தவன் தான் இந்த தொழிலை பார்க்கணும்னு இல்லை. நான் வந்து எம்பிஏ பேங்கிங், முன்னாடி பிகாம் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன். நான் என்னைய ஒருத்தர் அண்ணாமலை க சிவகங்கை அண்ணாமலை தான் நான் படித்தது. அங்கே நான் ஃபஸ்ட் கிளாஸ் பாஸ் பண்ணி ஹையர் ஸ்டடீஸ்க்கு எம்பிஏ போனேன். போனதுக்கப்புறம் என்னோடய அளப்பா என்னோடய மெரிட்டை பார்த்து அவங்க கூப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னை மொத மொத என்னை சேர்த்தவது ஊனாமானா வீட்டில் சின்ன அழகப்ப செட்டியார்னு பேர். அவங்க வந்து சந்திரமௌலின்ற உங்கள் சார்கிட்ட என்னை சேர்த்து விட்டா ராஜா வீட்டில். நான் வேலை பார்த்து டென் இயர்ஸ் ஆச்சு ராஜா வீட்டில். எ எதுனா என்ன காரணம்னா, ஒரு நகரத்தாரோட பண்பு வந்து நான் படிச்சு இழிச்சு ராஜா வீட்டில் வந்து ஒன்று ஒன்றா கற்றுக்கிட்டது தான் இதெல்லாம். இப்போ நான் என்ன எங்களோட கம்பெனிக்கு தரச்சான்றிதழ் எடுத்து கொண்டு வர போகிறேன், ஐஎஸ்ஓ ஐஎஸ்ஓ கொண்டு வர போகிறேன். ரெண்டாவது என்னென்னா, இந்த செட்டிநாட்டில் நம்ம இருக்கிற ஏரியாவில் நம்ம நகரத்தாருக்கு மொதல் உரிமை, ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு. இப்போ எங்கள் சாப்பாடை கேட்டு வந்து மகாலட்சுமி மெஸ்லேருந்து வருது ப்ரிப்பரேஷன் ஃபுல்லாக. மெஸ்ஸு கிச்சன் அங்கே பின்னாடி இருக்குது. கேட்ரிங்கில் தான் போகுது, அழகப்பா கேட்ரிங் சர்வீஸ்ன்றது. என்னோடய ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா பேரை வித்தியாச வித்தியாசமாக வச்சுருப்பாங்க. ஆனால் என்னோடய பேர் எப்படின்னா, மகாலட்சுமி மகான்றது என் பிள்ளை பேர், லட்சுமின்றது எங்கள் அப்பத்தா பேர். இப்போ எங்கள் அம்மா பேரில் தான் எல்லாமே இருக்குது. வள்ளியம்மை ஏஜென்சி, பெரிய கருப்பன் வள்ளியப்பன் வள்ளியம்மை ஏஜென்சி, அதுதான் பேரண்ட் நேமில் இருக்குது. அழகப்பா கேட்ரிங் சர்வீஸ்ன்றது, அழகப்பான்றது எங்கள் ஐயா, எங்கள் அப்பாவோட அப்பா, அவங்க பேரில் தான் கேட்ரிங் சர்வீஸ் ஆரம்பிச்சிருக்கோம். எங்கள்கிட்ட வர கஸ்டமர் யாரும் முகம் சுளிச்சு இது வரைக்கும் யாரும் போனது கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்டாக தான் அனுப்பிச்சிருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்னு ஒன்று பண்ணுறேன். அதாவது இப்போ ஒருத்தர் கல்யாணம் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு எல்லாமே மண்டபம், இது ஐயர், catering, mineral water, cool drinks, ஒரு கல்யாணத்துக்கு தேவை மாப்பிள்ளையும் பொண்ணு வந்தால் போதுங்க, எல்லாம் நான் பண்ணிடுவேன். கூட முதற்கொண்டு இப்போ ஸ்நாக்ஸ் பண்ணுறேன், செட்டிநாடு ஸ்நாக்ஸு, அதே மாதிரி கூட பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி மினரல் வாட்டர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னொன்று முக்கியமான பாயிண்ட், வேல்யூபிள் பாயிண்ட் சொல்லாமல் விட்டுட்டேங்க. மகாலட்சுமியோட மெயின் பர்பஸே என்னென்னா, திருமணங்கள் மட்டும்தான் நாங்கள் பண்ணுறது கிடையாது. ஆனால் டெத்துக்கு மட்டும் இப்போ ஐயாயிரம் ரூபாய்க்கு ஆர்டர் கொடுத்தாங்கன்னா ஆயிரரூவா குறைச்சி தான் பண்ணுவோம். அது ஒன்று. இன்னொன்று, நகரத்தார் கோயிலில் ஒரு கும்பாபிஷேகம்னா அந்த கும்பாபிஷேகத்துக்கு இருபத்தஞ்சு கேன் நான் ஸ்பான்சர் ஃப்ரீயாக கொடுத்துருவேன். அதே ஒரு டெத்துக்குன்னா ஐம்பது கேன் ஃப்ரீயாக கொடுத்துருவேன். கோயில் காரியத்துக்கு இப்போ சதுர்த்தி இது, அதே மாதிரி இந்த கோயிலில் வருதில்ல நமக்கு இது ஃபங்க்ஷன்ஸ்லாம், பிள்ளையார் நோன்பு, அது எல்லாத்துக்குமே நான் தனியாக ஃப்ரீயாகவே ஸ்பான்சர் பண்ணுறேன் என்னால் முடிஞ்ச வரைக்கும். அதே மாதிரி நான் இந்த லெவலுக்கு டாப் லெவலில் வந்திருக்கேன் காரணம் ஒன்று எங்கள் அப்பத்தா, இன்னொன்று எங்கள் சித்தப்பா சித்தி, மூணாவது எங்கள் அப்பா அம்மா. எப்போவுமே வந்து இன்றைக்கி இந்த நிலைமைக்கு வந்தது காரணமே எங்கள் சித்தப்பா தான் என்னை ஃபுல்லாக ஆர்கனைஸ் பண்ணி என்னை இந்த அளவுக்கு கொண்டு வந்தது.